TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். thalaivar 171, அதாவது பெரிய ஹீரோக்களுடைய படம் அப்படிங்கிறப்போ நம்மளாம் வந்து வருஷத்துக்கு ஒரு படம். அண்ட் அப்படி ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் வந்தாலுமே நிறைய விஷயங்கள் வந்து லீக் ஆகாமல் பார்த்துப்பாங்க. ஈவன் அதை யார் டைரக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மேபி அது ஒரு 6 months 7 months முன்னாடி தெரியும். அண்ட் அந்த படத்தில் இருக்கக்கூடிய கேஸ்டிங்கு, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கு, இதெல்லாமே ரொம்ப ஏர்லியராக ரிலீஸ் பண்ண மாட்டாங்க பொதுவாக பெரிய ஹீரோக்களுடைய படங்களுக்கு. ஆனால் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அது எப்போ ரிலீஸ் ஆனாலும் பரவாயில்ல. காரணம் எப்போ ரிலீஸ் ஆனாலும் அந்த ஹைப் அப்படிங்கிறது கீழே இறங்கவே இறங்காது. அதே மாதிரி தான் லோகேஷ் கனகராஜுடைய படமான coolie thalaivar 171. இப்போது படத்துடைய டீசர் வெளியாக இருந்துச்சு. இந்த படத்தோட டீசரை பார்க்கும்போது அது கண்டிப்பாக எல்சியூவில் வராது அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் நம்ம அங்கங்கே கிடச்சிருச்சு நமக்கு. அப்போ இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிமாக தான் இருக்க போகுது. அண்ட் அதில் தலைவருடைய லுக் அப்படிங்கிறத தாண்டி அந்த படத்துடைய ஷேடே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கும். அண்ட் அந்த கோல்டு மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியுற மாதிரி இருக்கும். இப்போ லோகேஷ் கனகராஜுடைய யூஷுவல் டெம்ப்ளேட்டான அந்த ஸ்மக்லிங், கோல்டு ஸ்மக்லிங், ஸோ இது சம்மந்தப்பட்ட ஒரு படமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கும்போது என்னால் கொஞ்சம் கிராஸ் பண்ண முடியுது. இதை தாண்டி இப்போது தலைவருடைய கேரக்டர் நேம் தேவா அப்படிங்கிறது வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹா, தேவா, இது வந்து நம்மளுடைய ரொம்ப சென்டிமெண்ட்டான பேராச்சே. இது வந்து எதனால இந்த படத்துல லோகேஷ் கனகராஜ் தலைவருக்கு வச்சாரு, சம்திங் அது இது எப்படி ரிலேட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எழுந்துக்கிட்டே இருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், தலைவர் 2025ல 50 வருஷம் கம்ப்ளீட் பண்ண போறாரு அவருடைய கரியர்ல. ஸோ அந்த 50 இயர்ஸை வந்து கொண்டாடுற விதமாக தான் coolie படம் அவருக்கு இருக்க போகுது. இந்த படத்துல என்னென்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் ஒரு தீவிரமான உலகநாயகன் ரசிகன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ உலகநாயகனுடைய பொண்ணு ஸ்ருதிஹாசன் இந்த படத்துல நடிக்கிறாங்க. சத்யராஜ் படத்துல இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டார் கேஸ்டிங் அப்படிங்கிறப்போ இவங்க எந்த விதத்துல சூப்பர் ஸ்டார் ரிலேட் ஆகிறாங்க, ஸ்ருதிஹாசனுக்கு எந்த அளவுக்கு கேரக்டர் ஸ்கெச்சிங் இருக்கு, எவ்வளோ லென்த்தான ஒரு கேரக்டர் ரோல் கொடுத்துருக்காங்க, இல்லை சம்திங் ஒரு சின்ன கேமியோ மாதிரி தான் வராங்களா அப்படிங்கிறதெல்லாமே நம்ம படத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 2025 நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆக்சுவலாக அந்த படத்துடைய ஸ்கெச்சிங் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் தலைவருக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். காரணம் என்னன்னா அனிருத் இருக்காரு. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் பேசியிருப்போம். இப்போ வேட்டையன் படத்துக்கு அனிருத்துடைய பாடல் வெளியாக இருந்துச்சு, அதுவுமே பயங்கர வரவேற்பட்டு இருந்துச்சு. அண்ட் ஆல்ரெடி அவருடைய படங்கள் தர்பார், ஜெயிலர், இது எல்லாமே வந்து அனிருத்தோடைய கைவண்ணத்தினால தான் படத்துக்கு இருந்த ஹைப்பையும் தாண்டி இவந்தோ படத்துக்கு வந்து ஒரு சில நெகட்டிவ் ரிவ்யூஸ் இப்போ தர்பாருக்குலாம் வந்தாலுமே பாட்டு பெஸ்ட்டாக இருந்துச்சுப்பா, பாட்டுக்காக வைப் பண்ணோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடியன்ஸ் இருந்துட்டே தான் இருந்தாங்க. ஸோ இந்த படத்துலையுமே வந்து தலைவருக்கு ஆஸ்தான மியூசிக் டைரக்டராக அனிருத் தான் இருக்காரு.
இப்போ அந்த டீசர் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ யூஸ்வலாக டீசர் ரிலீஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அது செகண்ட்ஸ் கணக்கில் தான் இருக்கும். ஒரு 30 செகண்ட் இருக்கும், ஒரு 40 செகண்ட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் தாண்டி போயிட்டு இருக்குது. இதுவே ட்ரெய்லர் தாண்டி போயிட்டு இருக்கு. ட்ரெய்லரே வந்து 3 நிமிஷம்ல விட மாட்டாங்க எந்த ஒரு படத்துக்குமே. ஆனால் இந்த படத்துல வந்து 3 நிமிஷத்துக்கு மேலே போயிடுதுங்கிறப்போ ட்ரெய்லர் விட்டா 10 நிமிஷத்துக்கு விடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷன்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்போ 3 நிமிஷம் டீசருக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் டீகோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ட்ரெய்லர்லாம் விட்டிங்கன்னா மொத்த படமே வந்து இப்போ யூஸ்வலாக lokesh kanagaraj படம்னா அவருடைய படத்தோடைய டீசர் ட்ரெய்லரை தவிர்த்து படத்தை பார்த்தீங்க அப்படின்னா என்னப்பா அது ட்ரெய்லரில் வந்து சீன்லாம் காணோம், டீசரில் வந்து சீன்லாம் காணோங்கிறதான் யோசிப்போம். அதே மாதிரி இந்த படத்துக்குமே lokesh kanagaraj வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரு ஆங்கிளில் யோசிக்க விட்டு அவர் ஒரு வேற வேற ஆங்கிளில் வந்து படத்தை எடுத்து வச்சிருப்பாருங்கிறத நம்மளால வந்து படம் பார்க்கறதுக்கு முன்னாடி கெஸ் பண்ண முடியுது. இப்போ தலைவருடைய 50வது வருஷத்துல coolie வெளியாக போகுது. அண்ட் அவருடைய ஆஸ்தான மியூசிக் டைரக்டர் இருக்காரு. அண்ட் lokesh kanagaraj வந்து இந்த கதையை வந்து ஒரு லியோ பட டைம்ல வந்து ஃப்ரேம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது அனிருத் கிட்ட சொல்லும்போது இது நீங்க தலைவர்கிட்ட சொல்லுங்கன்னு அனிருத் சஜஸ்ட் பண்ணி அந்த டைம்ல தலைவர் அப்ரோச் பண்ணி உடனே தலைவருக்கு அந்த கதை பிடிச்சி இந்த கதையெல்லாம் ஃப்ரேம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஸ்டோரியும் நம்ம கேள்விப்பட்டோம். இப்போ இந்த படம் வந்து தலைவருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படமா இருக்க போகுதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ lokesh kanagaraj வந்து ஒரு யூஸ்வலாக ஒரு டெம்ப்ளேட் எடுத்துக்கிறாரு. இப்போ அந்த Gold smuggling இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. அப்படி இருந்தும் இந்த படத்துல வந்து அதே டெம்ப்ளேட்டை அவர் ஃபாலோ பண்ணுவாரா? ஏன்னா நடுவில் கான்ட்ரவர்ஸ் கூட ஆச்சு, அவருக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும், இந்த மாதிரி படங்களாவே எடுத்துட்டு இருக்காரு, போதை, ஸ்மக்லிங்கு, ட்ரக்ஸு இந்த மாதிரி படங்களாவே எடுத்துட்டு இருக்காரு, அவர் கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ கண்டினியூ பண்ணுவாராங்கிற டவுட் இருக்கு. இல்லை ஸ்மக்லிங்கை தாண்டி வேற ஒரு கான்செப்ட் ஆஃப் டச் பண்ணுவாரா? அப்படி டச் பண்ணா அவர் எந்த மாதிரியான ஒரு ஜானர்ல எடுத்துட்டு போவாருங்கிற ஒரு கன்ஃபியூஷன் நமக்குள்ள இருக்கு. இப்போ இந்த டீசர் வீடியோவில் ரொம்ப பிரில்லியண்டான ஒர்க் ப்ளே பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இப்போ ப்ரொடியூசர் பேரு கலாநிதி மாறன். கரெக்டாக அந்த கலாநிதி மாறன் அப்படிங்கிற ஒரு பேரை காட்டும் போது அந்த பணங்கள்லாம் இருக்கும் அந்த டீசர் வீடியோவில். அந்த பணம் வரும்போது கரெக்டாக கலாநிதி மாறன் அப்படிங்கிற பேர் வரும். அண்ட் வில்லன் அடி வாங்கிட்டு ஸ்பீக்கர் கீழே போயிட்டு காதை பொத்திக்குவாங்க. அப்படியே காதை பொத்துனோடனே டக்குன்னு அனிருத் அப்படிங்கிற பேர் வரும். ஸோ இதெல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் எவ்வளோ அழகாக வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது பாருங்களேன். ஸோ நீங்கள் தலைவருடைய coolie படத்துக்கு வந்து எவ்வளோ தூரம் காத்திருக்கீங்க? அண்ட் தலைவருடைய கெட்டப் உங்களுக்கு எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்கு? ஸோ lokesh kanagaraj தலைவர் வந்து எந்த ஒரு டெம்ப்ளேட்டில் காட்ட போகிறாரு, ஸ்டோரி டெம்ப்ளேட் எந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும், எப்படி இருக்கும்னு உங்களுக்கு டீசர் பார்க்கும்போது தெரியுது. இதெல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் TN360 channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.